ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவர் வாழ்க்கையில் பல குறிக்கோள்களை சாதிக்க வேண்டியுள்ளது. இவற்றில் மிக உயர்ந்ததும் மிகவும் விலைமதிப்புள்ளதும் இறைவனது கருணை அல்லது பிரேமையை வெல்வதே ஆகும். அசைக்க முடியாத அகச்சாந்தியை பெறுவதற்கு ஒருவருக்கு தேவையான தலைசிறந்த ஞானத்தை இறைவன் பால் கொள்ளும் பிரேமை அளிக்கிறது. இறைத்தன்மையின் உண்மையான இயல்பை புரிந்து கொள்ள ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். முதன் முதலில் ஒருவர் பரபிரம்மத்தின் கண்ணுக்கு புலப்படாத தன்மையை புரிந்து கொள்ள முடியாது. முதலில் அதை உங்களின் புரிதலுக்குள் கொண்டு வருவதற்கு அதற்கு நீங்கள் ஒரு ரூபத்தையும் சில குணங்களையும் அளித்தாக வேண்டும். பின்னர் படிப்படியாக உங்களை நீங்களே தெய்வீக சக்தியின் வாரிசாக உருவகப்படுத்தி கொண்டு உங்களுக்குள் அதை ஸ்தாபிக்க வேண்டும். இந்த ஒரு செயலினால் மட்டும் நீங்கள் குறிக்கோளை அடைய முயலும் ஒரு தனிப்பட்ட சாதகராக இருக்க முடியாது. நீங்கள் சேவை உணர்வை வளர்த்து கொண்டு மக்களின் நன்றி உணர்வை பெறக்கூடிய நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அதன் பிறகு மட்டுமே நீங்கள் உள் உணர்வின் நிலைகளை பரிசுத்தமாக்கும் பணியை செய்து முடித்து ஆன்மீக வெற்றிக்கு தகுந்த ஒரு நபராக ஆக முடியும். வித்யாவாகினி அத்தியாயம் பதினொன்று. மனித பிறவியின் நோக்கம் வழிபாடு மற்றும் தன்னலமற்ற சேவை ஆகியவற்றின் மூலம் தெய்வத்தை அடைவதே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.